Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, செடிக்கு அதிகமாக சத்து தேவைப்படக்கூடிய மூன்று சத்துக்களில் ஒன்றான பொட்டாசியம் சத்துக்களை வந்து நேச்சுரலாக எப்படி வந்து நம்ம செடிக்கு வந்து கொடுக்கலாம், ஆர்கானிக்காக எப்படி கொடுக்கலாம், ஸோ அதனுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா பற்றி தான் பார்க்குறோம். இது என்ன பண்ணும் மண்ணில் அப்படின்னாக்கல, நாம் நேச்சுரலாகவே இது இருக்கும். ஸோ அதனுடைய பாப்புலேஷன் வந்து கம்மியாக இருக்கும் மண்ணில். ஸோ இதை வந்து நம்ம அடிஷ்னலாக இந்த பொட்டாசியம் மொபிலைசிங் பாக்டீரியாவை கொடுக்கறதுனால கீழே இருக்கக்கூடிய அனைத்து வகையான பொட்டாஷ் கண்டென்ட்டு, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா அது அன்அவைலபிள், அதாவது செடிக்கு எடுத்துக்க முடியாத இருக்கக்கூடிய ஃபார்மில் இருந்து எடுத்து கொடுக்குற ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணி செடிக்கு உடனடியாக அந்த சத்தை வந்து எடுத்து அந்த செடியை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து இது மொபிலைஸ் பண்ணி செடிக்கு வந்து செடியினுடைய வேருக்கு வந்து இது எடுத்து கொடுக்கும். ஸோ அப்போ வந்து அந்த டீகம்போஸ்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய பொட்டாசு சத்தை ஃபுல்லாக இது மக்க செஞ்சு அந்த செடிக்கு உடனடியாக எடுத்து கொடுக்கறதுனால நம்மளுக்கு அந்த செடியினுடைய வளர்ச்சி துரிதமாக இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய காயினுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும், அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட் செய்யக்கிறது தான் இந்த பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பவுடர் ஃபார்மில் இருக்குது, லிக்விட் ஃபார்மில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நிறைய கம்பெனிஸ் வந்து இதை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எது வந்து பெஸ்ட்டானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் உங்களுடைய பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம். எல்லா வகையான வெஜிடபிள்ஸ்க்கு, காய்கறிக்கு எல்லாத்துக்குமே வந்து இது கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பொட்டாஷ் எப்போ கொடுக்கணுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த காய் பிஞ்சு ஊறக்கூடிய டைமில் தான் இந்த பொட்டாஷ் சத்தை வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இது அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளியாக இருந்தாக்கல 55வது நாளைக்கு அப்புறம் வந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். அப்போ ரெகுலராக இது வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ், 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அந்த நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கக்கூடிய கெமிக்கல் உரம் இல்லை நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய உர சத்துக்கள் எல்லாத்தையும் பொட்டாஷ் எல்லாத்தையும் மொபிலைஸ் பண்ணி அந்த செடிக்கு அதை வந்து அவைலபிள் ஃபார்மாக எடுத்து கொடுக்கும். ஸோ அப்போ வந்து அந்த செடிக்கு நீங்கள் உரம் வந்து பொட்டாஷ் உரம் வந்து வைக்க தேவையில்லை. அப்படியே வைக்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் பாதியான அளவு வச்சாவே போதுமானது. ஏன்னா இது மண்ணில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட் பண்ணி செடிக்கு உடனடியே எடுத்து கொடுக்கும். ஸோ அப்போ தேவையில்லாத பொட்டாஷெல்லாம் வந்து தேங்கி இருக்கக்கூடிய பொட்டாஷெல்லாம் வந்து செடி உடனே எடுத்துக்க ஆரம்பிக்கிறதுனால நம்ம அதிகமான பொட்டாஷ் இட தேவையில்ல. அடுத்த சீசனுக்கு என்ன அதுக்கு குவான்டிட்டி அளவு தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்தவங்களாம் போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா இதுக்கும் யூஸ் ஆகுது. இது வந்து ஒவ்வொரு மண் உப்பு சால்ட்டு சாயலுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மண்ணில் கூட இருக்கக்கூடிய பொட்டாஷ் கண்டென்ட்டை மொபிலைஸ் பண்ணி செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வந்து வேலையை வந்து செய்யுது. ஸோ இது வந்து நீங்கள் கொடுக்கறதுனால நம்ம வந்து இமேஜில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்குது. அதாவது வாட்டர் தண்ணி தேங்கி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அதிகம் பண்ணுது செடிக்கு.
எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்குது. செடிக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி, டிசீஸ் நோய் இந்த மாதிரி நோய் தாக்குதல் வராமல் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்கு வந்து மிக முக்கிய பங்களிக்குது. வேர் நிறைய வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய பங்களிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே மாதிரி இப்போ தண்ணி பற்றாக்குறை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து அந்த ட்ரவுட், அது வறட்சியை தாங்கி வளர்கிறதுக்கான எதிர்ப்பு சக்தி வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுற போது நேச்சுரலாகவே அந்த செடி வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டு பண்ணிக்கும். தனக்குத்தானே வந்து உண்டு பண்ணிவிட்டு அந்த செடி அந்த காய் வர வைக்கிறதுக்கான வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கும். நாம் வந்து அதுக்கான ஆக்டிவிட்டி வந்து பண்ண தேவையில்ல, அதுவாக வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆர்கானிக்காக வந்து யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் ஃபெர்டிலைசனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஒரு லிட்டர் வந்து 250 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும் எல்லா கம்பெனிஸ்லையுமே. ஸோ ட்ரிப்பில் வந்து நீங்கள் விடுற மாதிரி இருந்தாக்கில் 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டரில் வரைக்கும் விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1.5லேருந்து 2 லிட்டர்ஸ் வரைக்கும் இதை வந்து ட்ரிப் வழியாக நம்ம விடலாம். ஒரு டைமுக்கு விடுற போது ஒரு ஏக்கருக்கான டோசேஜ். அதே வந்து பார்த்திங்கன்னா இலை வழியாக நம்ம தெளிக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ml வந்து போட்டுட்டு நீங்கள் 10 லிட்டர் டேங்க்கில் 10 ml வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். எப்போனாக்கில் காய் வந்து பிஞ்சு ஊறக்கூடிய டைமில் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுற போது உங்களுக்கு வந்து அந்த செடியில் இருக்கக்கூடிய காயினுடைய குவாலிட்டி, அதனுடைய டேஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். Potash Solubilizing Bacteria வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் கிடைக்குது. ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோஆப்ரேட்டிவ் ஸ்டோரில் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் கம்பெனிஸ் நிறைய கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய செடியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.